எவர் சில்வர் அருவாமனை. இதோட விலை வந்து ஐநூறுரூவா. காய்கறி வெட்டுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். வெட்டி காட்டுறோம் பாருங்கள். முருங்கைக்காய் அஞ்சு முருங்கைக்காய் ஒரே மொத்தமோட வச்சு காட்டு வெட்டி காட்டுறோம் பாருங்கள். முருங்கைக்காய் இது. இது வந்து தக்காளி, தக்காளி, கத்தரி, கத்தரி, அவரை. ரைட்டு, தேவைப்படுற விவசாயம் கூப்பிடலாம். நன்றி, வணக்கம். எல்லாம் அருவமனையும் காட்டு. இதோட விலை வந்து ஐநூறுரூவா. கொரியரில் அனுப்பிவிட்ருவோம். நாலு பொருள் வாங்கும்போது சேர்த்து கேட்டிங்கன்னா சேர்த்து அனுப்பிவிட்ருவோம். போல்டு நட்டு எல்லாமே எவர் சில்வர். இந்த.